அன்புள்ளம் கொண்ட NextGen நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உங்கள் எல்லாரையும் மீண்டும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் மன்னார்குடி கிட்ட இருக்கிற பாமணி நானாசாமி கோயிலில் பூஜை பண்ணுறேன். என் பேர் அனந்த நாராயணன். சனி பெயர்ச்சி சம்பந்தமாக நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி நம்ம NextGen சேனலில் பேசலாம். நண்பர்கள் கேட்கும் பொழுது நான் சொன்னேன், சனி பெயர்ச்சி ஏன் அவ்வளோ முக்கியமாக எல்லாரும் கேட்குறீங்க, எல்லா சேனலும் பாருங்க ஒரே சனி பெயர்ச்சி சனி பெயர்ச்சி போகிறாங்க, எல்லா சனினா ஏன் அப்படின்னா இல்லைங்க, அதான் எல்லாரும் பயப்படுறாங்க. இப்படி பயப்பட வேண்டியதில்லை, சரி நம்ம அதை பற்றி நம்ம வீடியோலேயே பேசுவோம் தம்பி அப்படின்னு அவரும் சரி ரைட்டு ஓகே நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். நான் முதல்ல உங்களுக்கு நான் சொல்கிறேன், சனி பகவான்ன்றது வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஆயுள்காரன். ஒருத்தருடைய அவருடைய காரகத்துவமே ஆயுள் தான். இப்போ சூரியன்னா அப்பாவுக்கு, சந்திரன்னா அம்மாவுக்கு, செவ்வாய்னா சகோதரர், புதன்னா படிப்பு, குரு அப்படின்றது உங்களை தனக்காரகன், பொருளுக்கு வந்து குரு. சுக்கிரன் பெண்களை குறிக்கிறது, வசதி வாய்ப்பு, ஆடம்பரங்கள், மன சந்தோஷங்கள் சுக்கிரன் அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் காரகத்துவம், களத்திர காரகன் அப்படின்னு சுக்கிரன் சொல்லுவோம். அதே மாதிரி ஆயுள் காரகன் அப்படின்னா சனி பகவான். அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் சனி நல்லா இல்லாட்டினா அவர் உயிரோடே இருக்க முடியாது. அப்போ வாழக்கூடிய அத்தனை பேருக்கும் சனி நல்லா இருக்கணும் இல்லையா? சரி, இது தவிர இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. ஒருத்தருக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ இதில் ஏதாச்சும் ஒன்று தொடர்பு இருந்தால் தான் அவருக்கு வேலை கிடைக்கும், கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும். இது ரெண்டு, இது மூணும் வாழ்க்கையில் முக்கியமானது. ஸோ இந்த மூணுக்கு வந்து இது இந்த அளவுக்கு சனி பகவான் ஒரு முக்கியத்துவமான ஒரு ராசியாக இருக்கார். ஸோ அவர் வந்து கெடுதல் பண்ணுறவர்ன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ ஜாதகத்தில் ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா எந்த கிரகமும் கெட்ட கிரகம் கிடையாது. எல்லாம் இயல்புல ஒரு கிரகம் இல்லாட்டினா கூட இன்னொரு கிரகம் இருக்க முடியாது, ஒன்றுக்கொன்று தொடர்பு உள்ளது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த நவகிரகங்கள்லையும் எல்லா கிரகமும் முக்கியமானது. அதே மாதிரி எல்லா கிரகமும் நமக்கு வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தை பொறுத்து நல்லதோ கெடுதலோ, அவர் இருக்கிற இடங்களை பொறுத்து நல்லதோ கெடுதலோ நடக்கிறது. அப்போது இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரக்கூடிய சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதனால தான் இந்த பதிவு. நம்ம அதில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். சிம்ம ராசின்றது காலபுருஷத்தில் 5வது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி சூரியன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் இதெல்லாம் அதில் இருக்குது. சிம்ம ராசிக்கு வந்து ஆக்சுவலாக சனி 7ஆம் இடத்துல இருந்தார். இப்போ வந்து 8ஆம் இடத்துக்கு அஷ்டமத்து சனியாக போயிருக்காரு.
எல்லாரும் வந்து என்கிட்ட கேட்டாங்க. நான் வந்து சொன்னேன், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி நல்லது பண்ணும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு. என்ன அது எதுக்கு எடுத்தாலும் நல்லது பண்ணுங்கிற, அஷ்டம சனி எப்படியா நல்லது பண்ணும், அஷ்டம சனி தானே எல்லாரும் சொல்லுவாங்க அப்படின்னாங்க. உண்மைதான். ஆனால் ஒரு சில ராசிகளுக்கு சனி மறைவில் இருந்தாலே நல்லது. ஒரு சில ராசியில் நேராக பார்க்காம ஒரு சில ராசியில் மறைவில் இருந்தால் நல்லது. இப்போ 180 டிகிரியில் நேராக இருந்தால் நேர பார்வை, நேர் பார்வை இருக்கும். அப்போ சனியினுடைய நேர் பார்வை நம்ம கஷ்டங்களை கொடுக்கும். சிம்ம ராசிக்கு இது வரைக்கும் இருந்தது அது மாதிரி நேர் பார்வை. இப்போ வந்து மறைஞ்சு போகிறார். 8ஆம் இடம்னா மறைஞ்சு போகிறார். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சனிவான் மறையிறதே அவங்களுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அஷ்டம சனி எல்லாத்துக்கும் ஒன்று அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா? ஒரு சில பேருக்கு அஷ்டம சனி நல்லது கொடுக்கும், அதில் சனி சிம்ம ராசி ஒன்று. ஒரு சில பேருக்கு கஷ்டங்களை கொடுக்கும். அஷ்டம் சனி மறைஞ்சிட்டா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு. இப்போ நான் இதே வந்து கடகராசிக்கு சொல்லும்போது நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அஷ்டம சனி நடந்துட்டு இருந்து உங்களுக்கு கஷ்டமாக இருந்தது, அதுலேயும் உங்களுக்கு இடமாற்றம் வந்து ஏமாற்றம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் சனி பகவான் உங்கள் ராசிக்கு நல்லது பண்ணக்கூடியவர், நல்லது பண்ணக்கூடியவர் மறைஞ்சு போகிறதுனால உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த சிம்ம ராசிக்கு கெடுதல் பண்ணக்கூடியவர் சனி பகவான். ஏன்னா சனி பகவானுக்கும் இந்த ராசியினுடைய அதிபதி சூரியனுக்கும் ஆகாது. அப்போ வந்து 180 டிகிரியில் இருந்தாருன்னா உங்களுக்கு வந்து சிரமங்களை கொடுப்பார். அதனால் இது வரைக்கும் சனி பகவான் இந்த பெயர்ச்சி வரைக்கும் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்து 180 சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு அதீதமாக இருந்ததுனால நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் காரிய தடைகள், எந்த காரியமும் உங்களுக்கு நடக்காது. ஏதோ ஒரு லைஃப்பில் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு பக்கமும் செவுரு எழுப்பி நடுவில் போச்சுன்னா அப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். எந்த பக்கமும் நீங்கள் மாறவே முடியாது. அதை வந்து அனுபவிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி நம்ம அந்த ராசி பலன்கள் சொல்கிறத வந்து நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்லையும் சொல்லுங்கள் உங்களுடைய பலன்களை, உங்களுடைய பதில்களை, இல்லை உங்களுடைய எண்ணங்களை. அப்போ தான் வந்து எங்களுக்கு தெரியும். நாங்கள் சொல்கிறதே சரின்னு எடுத்துக்க முடியாது இல்லையா? உங்களுடைய கமெண்ட்டும் எங்களை வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சொல்லுங்கள். வாங்க நம்ம அதை கண்டினியூ பண்ணி நம்ம பேசுவோம். ஏன் நடுவில் சொல்கிறேன் பார்த்தீங்களா, கடைசி வரைக்கும் நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்களே, ஆரம்பத்தை கட் பண்ணிட்டு போயிருங்க. இப்போயே சரி கமெண்டாச்சும் பண்ணி வைங்கன்னு சொல்லலாம்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். ஓகே ரைட், வாங்க நம்ம போகலாம். இப்போ வந்து ஃபர்தராக வந்து பார்த்தோம்னா இந்த எப்படி பலன் கொடுக்கும் அதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வந்து இவர் இருக்கக்கூடாது வந்து 8ஆம் இடம், பொருளாதாரம், உடல்நிலை, மனநிலை, இதில் மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வேலை, கல்யாணம், இந்த மாதிரி விஷயங்கள் நல்லது பண்ணும். ஓகேயா, அதை புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து முதல்ல இதில் வந்து அதிர்ஷ்டம் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். இப்போ ஒரு சில விஷயங்களில் சோதனைகள் இருக்கும், பொருளாதார விஷயங்களில் சோதனைகள் இருக்கும். ஏதாச்சும் திடீர்னு தப்பாக நீங்கள் போனீங்கன்னா அவமானப்படுறது உறுதி. தப்பான ஏதாச்சும் தொட்டுட்டீங்கன்னா அஷ்டமத்தில் நிற்கிறாரு, ஜெயில் தண்டனை உறுதி.
தவறான காரியங்கள், தவறான தொடர்புகள் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடத்த வேண்டாம். உழைப்புக்கு முழுமையான பலன் தரக்கூடியவர் சனி பகவான். உழைப்பு, நேர்மை, இது ரெண்டும் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கடைபிடிக்கணும். அதனால் கொஞ்சம் பொறுமையாகவும் தன்னம்பிக்கையும் இந்த நேர்மையும் உழைப்பும் முக்கியம் இந்த காலகட்டங்களில். இதில் வந்து இப்போ வந்து உங்களுக்கு திடீர்னு வேலை கிடைக்கும், திடீர்னு நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும், வேலை மாற்றமாகும். ஆனால் அதில் பணி அதிகமாகும், அது வேலை அதிகமாகும். அப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனால் கவலைப்படாதீங்க, உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் பின்னால் உங்களை வந்து சேரும். சனிபகவான் பலன்களை கொஞ்சம் மெதுவாக தான் கொடுப்பார். அதனால் வந்து நீங்கள் அதை இது பண்ணாதீங்க. நீங்கள் வந்து நிறைய பொறுப்பு இருந்தாலும் பொறுப்பு நீங்கள் தான் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருப்பீங்க ஆஃபீஸில். ஆனால் அதுக்கான ரெக்கக்னிஷன் வந்து கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். அதனால் அது வரைக்கும் நீங்கள் பொறுமையை காக்க வேண்டியது அவசியம். ஏன்னா ஒரு சில பேருக்கு கொஞ்சம் டைம் நல்லா இருக்கணும். அதாவது நீங்கள் வந்து time, right time right place right thing சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களுக்கு நீங்கள் வந்து எல்லாமே உங்கள்கிட்ட இருந்தாலும், திறமைகள் வேலை எல்லாமே இருந்தாலும் அந்த டைம் வரும்போது தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், நீங்கள் நிதானமாக இருக்கணும். புதிய முதலீடுகள் தான் பண்ண வேண்டாம், புதிய முதலீடு கொஞ்சம் தள்ளி போடுங்க, நல்லாயிருக்கும். பண வரவு வந்து கொஞ்சம் மெதுவாக தான் இருக்கும். அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம், ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நமக்கு வந்து என்னென்னா ஒரு செலவு செய்கிறதுக்கு முன்னால் இது தேவையா, தேவையான விஷயங்கள் செலவுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டாம். இது தேவையில்லை அப்புறம் பார்த்துக்கலான்னா அப்புறம் பார்த்துக்கலாம். அப்போ மனசு உடனே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் ஒரு செலவு பண்ணதுக்கு முன்னால் இது தேவைதானா அப்படின்னு யோசிங்க, தேவைதானா செய்யுங்க, தேவையில்லாட்டினா தள்ளி போடுங்க, அவ்வளோதான். எதிரிகளுடைய பிரச்சனை தொந்தரவுகள் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இந்த காலகட்டத்தில் நேர்மையாக நடந்துக்குங்க. உங்களுக்கு வந்து பல பேருக்கு வந்து அவமானம், ஜெயில் தண்டனை, பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸு இதெல்லாம் 8ஆம் இடம் குறிக்கும். அந்த இடத்துல வந்து அதனால் பிரச்சனைகள் வரலாம். அதனால் வந்து எந்த முடிவையும் ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் நிதானமாக யோசனை பண்ணி முடிவெடுங்க. செலவுகள் வந்து அதிகம் செய்ய வேணாம் சொல்லிட்டேன்னா, கடன் வாங்குறதுலையும் இந்த கடன் தேவைதானா இல்லை இந்த கடன் வாங்காமையே சமாளிச்சிடலாமான்னு யோசிங்க. ஒரு தரம் ஒரு கடன் வாங்குறதுக்கு முன்னால் இந்த கடனே வாங்காமல் கொஞ்சம் ஓட்டி தான் பார்ப்போமே, கடனே வாங்க வேணாமையா, இருக்கிறத வச்சு சமாளித்து பார்ப்போமே, அது பண்ணி பார்ப்போமே, இது பண்ணி பார்ப்போம், இப்படி கொஞ்சம் ஓட்ட பாருங்கள். அது மாதிரி அப்படி ஓட்டுனீங்கன்னா கடன் வாங்காமல் எப்படி சமாளிக்கிறன்ற ஒரு புதிய விஷயமும் தெரியும் உங்களுக்கு, லைஃபுக்கும் அது நல்லாயிருக்கும். ஆனால் கடன் வாங்காமல் எப்படி ஓட்டுறதுன்றதை பாருங்கள். இந்த மாதிரிலாம் பார்த்துட்டிங்கனாலே பொதுவாக வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். குடும்ப சம்மந்தமான விஷயங்களில் ஏற்கனவே வந்து உங்களுக்கு இந்த குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் இதெல்லாம் நடந்திருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துல இருந்தனால திருமண தடைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரிவினைகள், அதில் பல பேருக்கு கோர்ட்டு கேஸ்க்கு அது வரைக்கும் போகிற அளவுக்கெல்லாம் பிரச்சனைகள் வந்திருக்கும்.
இப்போ வந்து அதுலேருந்து உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வந்து அதெல்லாம் தீர்ந்து திரும்ப குடும்பம் ஒற்றுமையாக ஒன்று சேர்த்துக்கு உண்டான காலங்கள் இருக்குது. அதனால் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும், இந்த காலத்தை யூஸ் பண்ணிக்கணும். அது மாதிரி திருமணத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குரு பகவான் இருக்கார் இல்லையா, அவர் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வர போகிறாரு. ஸோ அந்த காலகட்டத்தில் சனி பகவானால், இப்போ சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுக்கு வந்து அதெல்லாம் இருக்குது. உடல்நிலை கோளாறுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ உடல்நிலை கோளாறு இருக்குது, இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். உடம்பு நீங்கள் பார்த்துக்கணும். குடும்பத்தில் வந்து அது டக்குன்னு பேசிடக்கூடாது, பேசி பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்திடக்கூடாது. அதுவும் இந்த 3ஆம் மாதத்துலேருந்து 5ஆம் மாதம் வரைக்கும் நிச்சயமாக நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா நீங்கள் பேசுனீங்கன்னா அது பிரச்சனையாகி கடைசி பிரிவினை வரைக்கும் போயிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த காலகட்டத்தை நீங்கள் பார்த்துக்கணும். இது மாதிரி வந்து ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போகிறோம். ஏன்னா இதில் மட்டும் நான் வேறு மாதிரி கொஞ்சம் டெப்த்தாக சொல்லியிருக்கேன். ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க சனி பகவானால் பயப்படுறாங்க, அதனால இல்லை இந்த பிரச்சனைகள் எதுவுமே. உங்களுக்கு வந்து 2வது வீட்டில் வாக்குஸ்தானத்தில் கேது இருக்கார். அவங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல ராகுவோட சனி பகவான் சேர போகிறார். ஸோ ரெண்டுன்றது வாக்குஸ்தானம் இல்லையா, இதில் வந்து வர்றதுனால இந்த பிரச்சனைகள் வருது. அதே மாதிரி குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு வர்றார், அவரே 12ஆம் இடத்துக்கு இந்த வருஷ கடைசியில் வர்றார். ஸோ இந்த மாதிரி காரணங்கள்னால உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து வருது. அதே நேரத்தில் சனி பகவான் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு, இந்த ராகுவோடையும் சேர போகிறார் இல்லையா, அப்போ அவருடைய இம்பேக்ட் இதில் இருக்குன்றதை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் இதையும் சேர்த்தே சொன்னேன். எல்லாரும் இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்களா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சி மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். எல்லாருக்கும் நல்ல பலன் கொடுக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணி உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.